100% நம்ம முன்னோர்கள் வீட்டில் பயன்படுத்தின பொருள் தான் சொல்லியிருக்கேன். இதுக்காக நீங்கள் ஆயிரக்கணக்கில் பணம் நீங்கள் செலவு பண்ண வேண்டியதில்லை. சிறப்பாக அதை செயல்படுத்துங்க. உங்கள் முகம் ரொம்ப அழகாக, தெளிவாக, சூப்பராக இருக்கும். உடம்பு முழுவதும் கூட நீங்கள் பயன்படுத்தணுன்னா பயன்படுத்தலாம். ஒரு டெஸ்ட் வேணால் வச்சுக்கலாங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால், இதை செயல்படுத்துறதுக்கு முன்னால் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து வச்சிங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே இன்றைக்கி செல் இருக்குது, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள், 40 நாள், 50 நாளுக்கு அப்புறம் உங்கள் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ஃபோட்டோஸாக டேட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. என்ன மாற்றம்ங்கிறத உங்களுக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் 100% உங்கள் முகத்தில் ஒரு அழகு, ஒரு பளிச்சுன்னு தெளிவாக இருக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 10 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் உள்ள கழிவுகள் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்தளவுக்கு உங்கள் உடம்புக்கு ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு ஸ்கில், ஒரு எஃபிஷியன்சி சூப்பராக வருங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பு இந்த காணொலியில் பார்க்கலாங்க. எல்லாருக்குமே இன்றைக்கி இருக்கிற அந்த ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களோட தேவைகள் எப்படி இருக்குன்னாங்க, நம்ம ஒரு முகம் வந்து நல்லா அழகாக பொலிவாக இருக்கணும்னா அவங்களோட திங்கிங் எப்படி இருக்குன்னா, பியூட்டி பார்லர் போகணும், நல்ல லோஷன் யூஸ் பண்ணணும், நல்ல க்ரீம் யூஸ் பண்ணணும், ஃபேஷியல் பண்ணணும், அற்புதமான பவுடர் யூஸ் பண்ணணும், சாம்பு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட திங்கிங்கெல்லாம் அதிலே தான் இருக்குது. ஒரு சின்ன விஷயங்கள் சொல்லட்டுங்களா? முன்னோர்கள் அந்த காலத்தில் எங்கெங்கே பியூட்டி பார்லர் இருந்தது, ஆனால் யாருமே அழகாக இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல நான் அழகுன்னு சொல்கிறது வந்துங்க, கருப்பாக இருக்கிறது, சிவப்பாக இருக்கிறது அதை பற்றி நான் பேசலைங்க. கருப்பாக இருந்தாலும் சரி, சிவப்பாக இருந்தாலும் சரி, நம்மளோட முகம் நல்லா பளிச்சுன்னு தெளிவாக இருக்கணும். அதை பற்றி தான் நான் பேசுகிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம முன்னோர்கள், நம்ம பாட்டிகள் என்ன வழிமுறைகள் சொன்னாங்க அப்படிங்கிறத வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிற செயல்முறைகள் நான் சொல்கிறேன். பியூட்டி பார்லரே தேவையில்லைங்க. ஒரு டெஸ்ட் வேணால் வச்சுக்கலாங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால், இதை செயல்படுத்துறதுக்கு முன்னால் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து வச்சிங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே இன்றைக்கி செல் இருக்குது, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள், 40 நாள், 50 நாளுக்கு அப்புறம் உங்கள் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ஃபோட்டோஸாக டேட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 100% உங்கள் முகத்தில் ஒரு அழகு, ஒரு பளிச்சுன்னு தெளிவாக இருக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இந்த செயல்முறைகளை வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு உங்கள் முகம் பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு செயல்படுத்தும் போது ஒரு 180 நாளைக்கு இந்த சோப்பு சாம்பை பயன்படுத்தாதீங்க. என்ன சார் சோப்பு சாம்பு பயன்படுத்தலைன்னா அழுக்கு எப்படி சார் போகும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ரொம்ப சிம்பிளுங்க. சோப்பு இந்த ஷாம்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஃபேஸை வந்து ஒரு தெளிவில்லாமல் முடி நிறையா கொட்டுறதுக்கு பேஸ் காரணமே இந்த சோப்பு சாம்பு தான். ஏன்னா நிறைய chemical, some artificial chemical flavours அந்த வாசத்துக்காக சேர்த்துறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை.
தயவு செய்து ஒரு 180 டேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள். சார் நான் அதுக்கு பதிலாக என்ன சார் யூஸ் பண்ணலாம்? நிறைய இருக்குங்க. கடலை மாவு இருக்குது, பாசிப்பயிறு மாவு இருக்குது, அரப்பு இருக்குது, சேவக்காய் தூள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. உங்கள் பேரண்ட்ஸை கேளுங்க, பாட்டியை கேளுங்க, இல்லை கடையில் நாட்டு மருந்து கடைக்கு போங்க, இதெல்லாம் இருக்குது. அப்படியே உங்களுக்கு ரொம்ப முடியலையா, நாட்டு மருந்து கடையில் அன்பிராண்டட் குளியல் பொடி இருக்கும், வாங்கிக்கிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு தேய்க்கிறதுக்கு நீங்கள் இந்த கஞ்சி மாவு, ரைஸில் நம்ம அரிசி வைக்கிறோம் இல்லைங்க, அந்த கஞ்சி இன்றைக்கெல்லாம் குக்கரில் வச்சிடுறீங்க, அதனால் நிறையா வீட்டில் அந்த கஞ்சி இருக்காது. ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்கள், கஞ்சி மாவை பயன்படுத்துங்க. இதெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா சோப்பு சாம்பே நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க லைஃப்லேயே. இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், அதனால தான் நான் சொல்கிறேன். சிறப்பாக பயன்படுத்துங்க. இந்த இடத்துல ஒன்று ஒன்று சொல்லிடுறேங்க. ஏன்னா நம்ம இந்த சோப்பு சாம்பு பயன்படுத்தாதனால நமக்கு அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளித்த மாதிரி இருக்காது அப்படிங்கன்னு ஃபீல் பண்ணுறவங்க, தண்ணி இருக்கு இல்லைங்க, குளிக்கிறதுக்கு முன்னால் அது ஹாட் வாட்டராக இருந்தாலும் சரி, கோல்டு வாட்டராக இருந்தாலும் சரி, பக்கெட்டில் பிடிச்சிட்டு லெமன் இருக்குது இல்லைங்க, ஒரு லெமனை கட் பண்ணி புழிஞ்சு விட்ருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் குளித்து பாருங்கள், என்ன ஃப்ரெஷ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் கல்லுப்பு உங்கள் கிட்ட இருந்ததுன்னா கல்லுப்பும் கொஞ்சம் போட்டுருங்க. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குளித்து பாருங்கள், உங்கள் முகம் உங்கள் ஃபேஸு அந்தளவுக்கு ஸ்கின் க்ளோவாக பளிச்சுன்னு தெளிவாக இருக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நான் 2 வழிமுறைகள் சொல்கிறேங்க, மொத்தம் 7 டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. 2 வழிமுறைகள்னால், ஃபஸ்ட்டு இன்டர்னல் யூசேஜ் என்ன, அதாவது நம்ம சாப்பிட்ற பொருள் என்ன சாப்பிட்ணும், அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன பேக் போடலாம் அப்படிங்கிற ட்ரிக்ஸு நான் சொல்கிறேன். சிறப்பாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் செயல்படுத்துங்க. எதுக்காக நான் இன்டர்னல் யூசேஜ் நான் சொல்கிறேன்னாங்க, நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. Heart, lungs, liver, spleen, kidney. நிறைய நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல கழிவுகள் நிறைய அங்கங்கே அங்கங்கே நமக்கு பிளாக் ஆகிடுது, எல்லா உறுப்புலையும் ஸ்டோர் ஆகிடுது. அந்த கழிவுகள் ரிமூவ் ஆகாமல் நம்ம ஸ்கின்னு பார்த்திங்கன்னா க்ளோ ஆகாது, நம்ம ஃபேஸ் அழகாகாது. இதுதாங்க பேசிக் கான்செப்ட்டு. அதனால் ஜஸ்ட்டு 48 டேஸ் நான் சொல்கிற இன்டேக்கை ஒரு 48 நாள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் உடலில் உள்ள எல்லா கழிவுகளும் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டர்னல் யூஸ் ஃபேஸ் மாஸ்க் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 100% ரிசல்ட் வரும். என்ன பண்ணலாம், இன்டர்னலாக என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வீட்டில் கொத்தமல்லி இருக்கும், கருவேப்பிலை இருக்கும், புதினா இலை இருக்கும், மூணுமே கிடைக்குங்களா? கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இந்த மூணுமே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கொத்தமல்லி எடுத்துக்கிட்டாலும் சரி, புதினா எடுத்துக்கிட்டாலும் சரி, கருவேப்பிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த கொத்தமல்லியில் பார்த்திங்கன்னா பினலிக் ஆசிட் அப்படின்ட்டு இருக்குது. அதேமாதிரி இந்த புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை கிளியர் பண்ணுறதுக்கு முக்கியமான ஏஜென்ட். என்ன பண்ணுறீங்கன்னா சும்மா ஒவ்வொரு பிடி எடுத்துக்கங்க, மிக்சியில் போட்டு நல்லா அரைங்க.
அம்மி இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. நல்லா அரைங்க. அரைச்சிட்டு இஞ்சி துண்டு, சும்மா சின்ன துண்டு துருவுனது போட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு 50 ml or 100 ml காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. 48 டேஸ் கண்டினியூஸாக செயல்படுத்துங்க. கொஞ்சம் நமக்கு அல்சர் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த இஞ்சி துண்டு சேர்த்த வேணாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும் குடிக்கும்போது. இஞ்சியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. 48 டேஸ் குடிச்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 10 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் உள்ள கழிவுகள் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்தளவுக்கு உங்கள் உடம்புக்கு ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு ஸ்கில், ஒரு எஃபிஷியன்சி சூப்பராக வருங்க. அடுத்தது எக்ஸ்டர்னல் யூஸ் என்ன பண்ணலாம்? இந்த செடி எல்லாருக்குமே தெரியும், திருநீற்று பச்சிலை. பெரியவங்களை கேளுங்க, சொல்லுவாங்க திருநீற்று பச்சிலை இல்லையா. நர்சரிக்கு போங்க, 10 ரூபா 20 ரூபாய்க்கு ஒரு செடி கிடைக்குங்க, வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. இந்த திருநீற்று பச்சிலையை பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாம் எடுத்து நல்லா ஒரு அம்மியில் நல்லா அரைச்சி ஒரு ஃபேஸ் மாஸ்க்காக போடுங்க. ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா வார்ம் வாட்டரில் குளிச்சு பாருங்கள். உங்கள் ஃபேஸ் எப்படி க்ளோ ஆகுது, எப்படி பளிச்சுன்னு இருக்குது, தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். திருநீற்று பச்சிலை. ரெண்டாவது எல்லாருக்குமே கிடைக்குங்க. வேப்பிலை கிடைக்கும், முருங்கை இலை கிடைக்கும், குப்பை இலை கிடைக்கும். சும்மா ஒவ்வொரு கைப்பிடி எடுத்துங்க. ஒரு கைப்பிடி வேப்பிலை, ஒரு கைப்பிடி முருங்கை இலை, ஒரு கைப்பிடி குப்பைமேனி. தனித்தனியாக பண்ணாலும் சரி, ஒட்டுக்காக பண்ணாலும் சரி, நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்குங்க. ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்குங்க. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வார்ம் வாட்டரில் குளிச்சிருங்க. ஒரு நாள், ஒரு 3 நாளைக்கு வேப்பிலை மட்டும் பயன்படுத்துங்க. ஒரு 3 நாளைக்கு முருங்கை இலை பயன்படுத்துங்க. ஒரு 3 நாளைக்கு குப்பைமேனி பயன்படுத்துங்க. இல்லை மூணுமே கிடைச்சதுன்னா மூணையுமே கலந்து கூட செய்யுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா க்ளோ ஆகும். மூணாவது விஷயம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா அற்புதமான ப்ளீச்சிங் ஏஜென்ட்டு. அதை நல்லா பேஸ்ட் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் ரொம்ப க்ளோவாக அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இந்த உருளைக்கிழங்கு ப்ளஸ் தக்காளி, நல்ல பழமான நாட்டு தக்காளி எடுத்துக்கங்க. ஏன்னா அதில் லைகோபின் இருக்குது, ப்ளஸ் விட்டமின்ஸ் இருக்குது தக்காளியில். நல்லா ஜூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணிவிடுங்க. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு 4-5 வழிமுறைகள் சொல்கிறேங்க. எது உங்கள் ஃபேஸ்க்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ, எது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ சிறப்பாக செயல்படுத்துங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது, அரிசி நம்ம வாஷ் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரிசி போடுறீங்க, ஊற போடும்போது ஃபஸ்ட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கிற தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சு அப்பப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸில் அந்த டெட் செல்லாம் இருக்கு இல்லைங்க, கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். ஓகேங்களா? அரிசி கஞ்சி குக்கரில் வைக்காமல் நீங்கள் வடிச்சிங்கன்னா அந்த கஞ்சி கிடைக்கும். அந்த கஞ்சியோட கடலை மாவு நல்லா ஒரு பேஸ்ட் ஷேப்பில் கலந்துக்கிட்டு குளிக்கிறதுக்கு முன்னால் நல்லா ஃபேஸ்க்கு உடம்புக்கு எல்லாமே பயன்படுத்துங்க. உங்கள் உடம்பு ஃபேஸு அந்தளவுக்கு சூப்பராக க்ளோவாக இருக்கும். 100% நம்ம முன்னோர்கள் வீட்டில் பயன்படுத்தின பொருள் தான் சொல்லியிருக்கேன். இதுக்காக நீங்கள் ஆயிரக்கணக்கில் ஒரு பணம் நீங்கள் செலவு பண்ண வேண்டியதில்லை. சிறப்பாக அதை செயல்படுத்துங்க. உங்கள் முகம் ரொம்ப அழகாக, தெளிவாக, சூப்பராக இருக்கும். உடம்பு முழுவதும் கூட நீங்கள் பயன்படுத்தணுன்னா பயன்படுத்தலாம். நல்ல தெளிவாக, மனசும் தெளிவாக இருக்கும், தூக்கமும் நல்லா வரும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இன்டர்னல் இன்டேக்கும் நான் சொல்லியிருக்கேன், எக்ஸ்டர்னல் இன்டேக்கும் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டையுமே பயன்படுத்தி முகம் தெளிவாக அழகாக இருக்க வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.